வணக்கம் நேயர்களே, 9ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, அவதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். அயலவருடன் விட்டுக் கொடுப்பன செயலாற்றுங்கள். வண்டி வாகனத்தில் செல்லும் போது பொறுமை அவசியம். இடபராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் நன்மைகள் கிட்டும். மிதுன ராசி நேயர்களே, வேலை பளு அதிகரிக்கும். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. கடகராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். சக ஊழியர்களால் உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. சிம்மராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவு ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கன்னிராசி நேயர்களே, பொறுமை நிதானம் அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தடங்கள் தாமதங்களை எண்ணி வருந்தாதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வெற்றி உங்கள் பக்கம். துளாராசி நேயர்களே, இரட்டிப்பு மகிழ்ச்சிகள் கிட்டும். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். எதிர்பார்த்த பண உதவிகள் தக்க சமயத்தில் உங்களை வந்தடையும். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்களால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் சில மாற்றங்கள் உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற சிரமப்படுவீர்கள். எனினும் வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் தக்க சமயத்தில் உங்கள் கரங்களை வந்தடையும். கும்பராசி நேயர்களே, எல்லா விடத்திலும் பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் உண்டு. பொறுமை அவசியம். மீனராசி நேயர்களே, மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். திட்டமும் பொறுமையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும்.